வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான பாவக்காய் முட்டை மசாலா வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா பாவக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும் பாவக்காய். உப்பு போட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை பிழிஞ்சிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. முட்டை உடச்சி ஊற்றுவோம், அப்போ காரம் வந்து குறைஞ்சிரும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த பாவக்காயை இதோட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து ரெண்டு முட்டை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். முட்டை நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான், அமர்த்திடலாம். சூப்பரான பாவக்காய் முட்டை மசாலா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.